அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்வி சார்ந்த திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் திட்டம் என்ன இருக்குது அப்படின்னா இல்லம் தேடி கல்வி. இது எப்போ தொடங்கினாங்க அப்படின்னா ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே தொடங்கினாங்க. இது விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் வட்டம் முதலியர்குப்பம் கிராமத்தில் வந்து இது தொடங்கி வச்சாங்க. இது தொடங்கினது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பள்ளி கல்வித்துறை தான் வந்து இது தொடங்கினாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா கொரோனா பெருந்தொற்று காரணமாக பள்ளிகளில் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரையிலான மாணவர்களின் கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக. ஓகேங்களா? தினமும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான வாலண்டியர்ஸ் வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுப்பாங்க. சரிங்களா? கற்றல் இடைவெளியை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு திட்டம். அப்புறம் என்ன அப்படின்னா பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் தான். இது எப்போ எப்போ வந்து இது அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. சரிங்களா? இது செயல்பாட்டுக்கு வந்தது ஒன்று பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் செயல்பாட்டுக்கு வந்துச்சு. இது வேலூர் மாவட்டம் காட்பாடி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அதாவது ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளியில வந்து இது உருவாக்கப்பட்ட திட்டமாக இருக்கு. சரிங்களா? இந்த திட்டத்துக்கான நோக்கம் என்ன அப்படின்னா ஐந்து ஆண்டுகளில் தொடக்க பள்ளிகளில் உட்கட்டமைப்பு அனைத்தையும் வந்து மாற்றணும். அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து நவீனமயமாக்குறது, அதாவது ஸ்மார்ட் கிளாஸை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இது கூடயே என்னன்னா ஆதி திராவிடர் பழங்குடியினர் கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள் அனைத்துமே நவீனமயமாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்துக்கான முக்கியமான நோக்கம். அப்போ ஸ்கூலை வந்து நவீனமயமாக்குறது எந்த திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறதான் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா எண்ணும் எழுத்தும் திட்டம். இதோட தொடக்கம் எப்போ அப்படின்னா ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் அழிஞ்சிவாக்கத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து இது தொடங்கியிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா அரசு பள்ளிகளில் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய, அதாவது எட்டு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கு கணித திறனுடன் பிழையின்றி எழுத படிக்க உறுதி செய்வதுதான் இந்த திட்டம். சரிங்களா? பிழையின்றி படிக்கணும் எழுதணும் அப்படிங்கிறதுக்கும் கணினியோட அடிப்படை அறிவை வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த திட்டத்துக்கான இலக்கு எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த திட்டத்தோட நோக்கம். சரிங்களா? அடுத்து விழுதுகள் திட்டம். இதோட தொடக்கம் எப்போ அப்படின்னா ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில் இருக்கக்கூடிய நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் வந்து உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அந்த திட்டம் வந்து தொடங்கினது இங்கே தான். அரசு பள்ளிகளின் முன்னாள் மாணவர்கள் தங்கள் பள்ளிகளுக்கு உதவி செய்தல். சரிங்களா? அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் வந்து அவங்க பள்ளிக்கே வந்து உதவி செய்கிறது தான் விழுதுகள் திட்டம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. Thank you.